سبحان الله، سبحان.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரியில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது நபிமொழி. வெள்ளிக்கிழமை, வாரத்தினுடைய நாள் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்பது வார வழிபாட்டுக்குரிய ஒரு நாள். அது இந்த சமுதாயத்திற்கு மட்டும் அல்லாஹ் வார வழிபாட்டுக்குரிய நாளை தேர்வு செய்யவில்லை. இதற்கு முந்தைய சமுதாயத்திற்கும், உதாரணத்திற்கு யூதர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு வார வழிபாட்டுக்குரிய நாள் சனிக்கிழமை. கிறிஸ்தவர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு வார வழிபாட்டுக்குரிய நாள் ஞாயிற்றுக்கிழமை. முற்சென்ற சமுதாயத்திலிருந்தே அல்லாஹு தாலா வாரத்தில் ஒரு நாளை தேர்வு செய்து, எப்படி ரமலானுடைய இறுதியில் ஒரு பெருநாளை அல்லாஹு தாலா கொண்டாட வேண்டும் என்று இந்த மனித சமுதாயத்திற்கு விதியாக்கி வைத்திருக்கிறானோ, அதே போல வாரத்திற்கு ஒரு நாள் கொஞ்சம் விசேஷ, அந்த நாளை விசேஷப்படுத்தி விசேஷமாக நீங்கள் வணக்க வழிபாடு செலுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி குளிக்க வேண்டும், புத்தாடை அணிய வேண்டும், நறுமணங்கள் பூச வேண்டும், அந்த நாளில் நோன்பு வைக்க கூடாது என்றெல்லாம் ஒரு சிறிய ஒரு பெருநாளை போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார வழிபாட்டுக்குரிய நாளாகிய வெள்ளிக்கிழமையை அல்லாஹ்வுடைய ரசூல் தேர்வு செய்தார்கள். அல்லாஹ் தேர்வு செய்து கொடுத்தான். அந்த வெள்ளிக்கிழமை லொஹருடைய தொழுகை அல்ல, ரெண்டு ரக்காத்து தொழுகை ஒரு சிறிய ஒரு உரையாக அல்லாஹ்வுடைய ரசூல் அல்லாஹ்வுடைய அனுமதியோடு இந்த மனித சமுதாயத்திற்கு கடமையாக்கினார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் ஒரு நேரம் உண்டு. அந்த நேரம் மிக குறுகிய நேரம். அந்த நேரத்தை யார் தொழுகையில் அடைகிறாரோ, அந்த நேரத்தை யார் தொழுகையில் அடைகிறாரோ, அந்த நேரம் மிக குறுகிய நேரம். ஆனால் ஒரு நேரம் உண்டு. ஜும்மாவுடைய நாளில் ஒரு, அது வாரா வாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஜும்மா என்று சொன்னால் ஒரு சடங்குக்குரிய நாள் அல்ல, சம்பிரதாயத்திற்குரிய நாள் அல்ல. ஜும்மா என்பது அந்த நாளில் நம்முடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படுவதற்கு ஒரு நேரம் உண்டு என்று சொல்லப்பட்ட ஒரு நாள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வார்த்தை என்ன தெரியுமா? நபிமார்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள். அந்த நேரத்தை ஒரு இறை விசுவாசி அடைந்து இம்மை மறுமை தொடர்பான எதை கேட்டாலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உடனடியாக கொடுத்தே தீருவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு நாள் வெள்ளிக்கிழமை. அந்த நாளில் உள்ள நேரம் மிக குறைந்த நேரம். அந்த நேரத்தை யார் தொழுகையில் இருந்து கொண்டு அடைகின்றாரோ அவருக்கு அல்லாஹு தாலா கேட்டதையெல்லாம் கொடுக்கிறான், இம்மையானாலும் சரி மறுமையானாலும் சரி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதை நாம் நம்முடைய கவனத்தில் அதிகமான கவனத்தோடு ஜும்மாவுடைய நாளில் நாம் இருக்க வேண்டும்.
الله الله يا ربي يا الله، الله يا ربي يا الله، الله يا ربي يا الله، الله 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 يا ربي يا الله، الله يا ربي يا الله.